ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM season 2 ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் பகுதி 24. ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். இதற்கு முன்னால் 23ஆம் பகுதியிலே இந்த உலகம் கடவுளின் மகிமை மட்டுமே மக்கள் பார்க்கின்றனர். மகிமைக்கு காரணமான கடவுளை யாரும் தேடுவதில்லை. இதேபோல்தான் இன்று வரை மக்கள் சைவம், வைணவம், சாக்தம், காணபத்தியம், கௌமாரம், நவீன வேதாந்த சமரச சன்மார்க்கம், சமரச சுத்த சன்மார்க்கம் என்று எத்தனை விதமான வழிகள் இருந்தும் எல்லோரும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் சித்துக்களையும் ஆற்றல்களையும் கண்டு நின்று விடுகின்றனர். எவரும் காரணகர்த்தாவை தேடுவதில்லை. கர்த்தா என்பது சம்ஸ்கிருத சொல். இதை கிறிஸ்தவர்கள் திருடிக் கொண்டு விட்டார்கள். இந்த மகிமைக்கெல்லாம் காரணமான காரணகர்த்தாவை அறிய, உணர, தெளிவு பெற, அடைய இறைவனிடம் ஆழ்ந்த பக்தியும் அன்பும் வேண்டும். அதற்கு அடிக்கடி சாதசங்கத்தில், அதாவது அடியார் திருக்கூட்டத்தில் சேர வேண்டும். இது ஒரு வழி. இன்னொரு வழியும் இருக்கிறது என்கிறார் ஸ்ரீராமகிருஷ்ணர். ஸ்ரீராமகிருஷ்ணர் மன ஏக்கத்துடன் பிரார்த்தனை செய்வது. இறைவன் நமக்குரியவர். நீ எப்படி இருக்கிறாய்? எனக்கு உன் திருக்காட்சியை தா. நீ தந்தையாக வேண்டும். இல்லாவிட்டால் என்னை நீ ஏன் படைத்தாய் என்று அவரிடம் உரிமையுடன் கேட்க வேண்டும். சில சீக்கியர்கள் என்னிடம் இறைவன் கருணையே வடிவானவர் என்று சொன்னார்கள். நான் அவர்களிடம் கருணை வடிவானவர் என்று ஏன் சொல்ல வேண்டும்? அவர் நம்மை படைத்தவர். நமக்கு நன்மை தருபவற்றை அவர் செய்வது வியப்புக்குரிய விஷயமா என்ன என்று கேட்டேன். தாய் தந்தையர் குழந்தையை வளர்க்கின்றனர். இதில் கருணை எங்கிருந்து வந்தது? குழந்தை அவர்கள் வளர்த்தே ஆக வேண்டும். எனவே கடவுளிடம் பிடிவாதத்துடன் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நமது தாயும் தந்தையும் அவரே அல்லவா? மகன் உண்ணாமல் கொள்ளாமல் அடம்பிடித்து தனக்கு சேர வேண்டிய சொத்தை தரும்படி வற்புறுத்தினால் உரிய காலத்திற்கு சில ஆண்டுகள் முன்னதாகவே அவர் தந்தை சொத்தை பாகம் பிரித்து கொடுத்து விடுகிறார்.
குழந்தை தாயிடம் காசு கேட்கிறான். உன் காலில் விழுந்து கேட்கிறேன், எனக்கு காசு கொடு என்று மீண்டும் மீண்டும் வற்புறுத்துகிறான். தாயும் வேறு வழியில்லாமல் கொடுத்து விடுகிறாள். இதே போன்று கடவுளிடம் உரிமையுடன் அவர் தரிசனம் தரச் சொல்லி வற்புறுத்த வேண்டும் என்று கூறுகிறார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பேலூரில் காளிகோயில் பூசாரியாக ராணி ராசமணியால் நியமிக்கப்பட்டிருந்தார். அவரது பூஜை முறைகள் எந்த வரையறைக்குள்ளும் அடங்கியதாயிருக்கவில்லை. கண்ணப்பரின் பக்தி போன்றது. ஆழ்ந்த மனஏக்கம் கொண்டு தேவி பவதாரணியை தனக்கு தரிசனம் தரச் சொல்லி அழுது அரற்றி அடிக்கடி மயங்கி விழுந்து விடுவார். ஒரு நாள் ஒரு இரவில் அதே மன ஏக்கத்துடன் காளி கோயில் சென்று எனக்கு காட்சி கொடு, இல்லாவிட்டால் உன் காலடியில் என் உயிரை விட்டுவிடுவேன் என்று அரற்றிக்கொண்டே அவளது கரத்தில் இருந்த கொடுவாளை எடுத்து தன் தலைமுடியை ஒரு கையால் இழுத்து பிடித்து கொண்டு கழுத்தில் ஓங்கி கத்தியால் வெட்டி கொள்ளச் சென்றபோது அன்னை பிரசன்னமாகி அவரது கையை பிடித்து தடுத்து ஆட்கொண்டாள். அன்னை அனைத்து ஞானத்தை அள்ளி அள்ளி கொட்டி கொடுத்து கொண்டே இருந்தாள் என்று பின்னாளில் கூறுவார் குருதேவ ஸ்ரீ ராமகிருஷ்ணர். திருச்சிற்றம்பலம்.